கடமையும் கண்ணியம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த வருடம் சுக்கிர பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக டக்குன்னு நான் குரு பயிற்சி தெரியும், சனி பயிற்சி தெரியும், அது என்ன சுக்கிர பயிற்சி? ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. ஒரு கிரகம் மீன ராசியில இடப்பெயர்ச்சி அடைந்து உச்ச நிலையில கிட்டத்தட்ட ஜனவரி இறுதியிலிருந்து மே இறுதி வரைக்கும் பயணிக்க போறார். இது உங்களுக்கு நாலாம் அதிபதி, லாபாதிபதி. இவர் செய்யும் வேலைகள் தான் நிறைய ராசிக்கு யோகம், அது உங்களுக்கும் தான். இப்ப சனி விலகுதுன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்லை குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்கிறார் அதை நினைச்சு சந்தோஷப்படுறதா, கேது பகவானும் குடும்பஸ்தானத்துக்கு வந்து புதிய அமைப்புகள் குடும்ப ரீதியான நிறைய மாற்றங்கள் கொடுத்து விருத்தி பண்ண போற அதை வச்சு சந்தோஷப்படுறதா, அதற்கு போனஸாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அதுவும் பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று சனி கூடவே ராகுவோட சில மாதங்கள் பயணிக்க போறார். அற்புத பலனை பத்தி பார்ப்போம். இதுல திருமணம், குடும்ப ரீதியான விஷயங்கள், பொருளாதார உயர்வு, கல்வி, சொத்து சுகங்கள் சேர்க்கைகள், தகவல் பரிமாற்றங்கள், இதை பற்றி ஒன்னொன்னா சொல்றேன், உறுதியாக பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இப்போ இந்த கடகராசின்னு சொன்னாலே ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு ரெண்டு மூணு பாயிண்ட் வரும். ஃபர்ஸ்ட், கடகம் என்பது அறிவாளி ராசி, தாய் உள்ளம் கொண்டவங்க. இவங்க எவ்வளவுக்கு வளர்ச்சி அடைந்தாலும் தான் கூட இருக்கிறவங்கள சேர்த்து வளர்ச்சி கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடிய அம் அம்சம். இவங்க நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக டிசிஷன் எடுத்தால் கூட அறிவும் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்களை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா இவங்க என்றும் வளர்ந்துருவாங்க. இந்த ராசிக்கு ஒரு முக்கியமான பலன் என்ன தெரியுங்களா? இவங்க எந்த அளவு உயர போனாலும் தன் சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் அந்த நட்பு பாராட்டிட்டு இருப்பாங்க. அவங்களும் வளரணும் ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட நீர்நிலை ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும், கண்டிப்பாக பயன்படுத்திக்குவாங்க. இவங்களுக்கு ஒரு வளர்ச்சியான ராசி என்பது மாற்று கருத்து இல்லை. நிறைய வளர்ந்த ராசியில் அந்த கடக ராசியும் ஒன்று. இந்த காலகட்டத்தில் இப்படி தன்மை இருக்கிறவங்க சுக்கிரன் உச்சம் வருதா, இதை பற்றி பார்ப்போம். முதல்ல திருமணம். திருமணம் என்ற ஒரு நிகழ்வு இனிதே நடக்கப் போகிறது. இப்படித்தான் சார் சொல்றாங்க, நடக்குமா நடக்காதா பாருங்களேன். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதில் பயணிக்கிறார், கூட பதினொன்றாம் அதிபதி. இப்போ ஏழு ஒன்பது தொடர்பு வரும் பொழுது அங்கே சுக்கிரன் பார்வையும் இருக்கும்போது திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்டது உறுதியாக நடக்க வாய்ப்புண்டு. திருமணத்துக்கு இருந்து ஒரு சில பரிகாரங்கள் பண்ணியிருப்பாங்க, வாழை மரத்தாளி கட்டி இந்த மாதிரி அந்த மாதிரி பரிகாரம் பண்ணி முடிச்சவங்க உடனே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ தடைபற்ற திருமணம் நடக்கும். வயதானவங்களுக்கும் திருமணம் நடக்கும். இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு நடக்குமா? உறுதியாக நடக்கும். லைஃப் பார்ட்னர் கிடைக்கும். ஏன்னா சனிலாம் வயதுக்கு சம்மந்தப்பட்டது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்திருக்கும், பேச்சுவார்த்தை பேசி முடிவாகாமல் இருந்திருக்கும். எங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்களுக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் பேசி பார்த்தாங்க கொஞ்சம் இதாக இருக்குது, இந்த மாதிரி டிஸ்பியூட் வந்துக்கிட்டே இருந்தது இல்லையா? இனி கரெக்ட் ஆகும்.
ஒரு சிலருக்கு திருமண கசப்பு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்தை முயற்சி பண்ணுறாங்க, அவங்களுக்கும் நடக்க போகுதுங்க. ஏன்னா ஏழு ஒன்பது இரண்டாவது திருமணத்தை குறிக்கும், அவங்களுக்கும் இனிதே நடக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் சேர போகிறாங்க, கூட்டுகள் சேரப்போகுது. பிஸ்னஸ் ரீதியாக இருக்குது, அதையும் சொல்கிறேன். பிரிந்த கணவன் மனைவிகள் அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய அம்சம் உண்டு. பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர அம்சம் இருக்குது. அப்போ எவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்குது பாருங்க. ரைட். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அது மட்டும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இப்போ நாலு மூணு தொடர்பு. ரைட். இது அடுத்தது நான் பேச போகிறது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த நேரத்தில் சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், ஏதோ ஒன்று வாங்கணும், சாதிச்சாகணுங்க. எங்களுக்கு ஒரு வீடு வேணுங்க. ஏன்னா மூன்று நான்கு தொடர்புங்க, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம், இடம் சம்மந்தப்பட்டது அமைப்பு உண்டு. இப்போ பெண்களாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், இந்த நேரத்தில் வண்டி வாகனம் ஓட்டி பழகுவாங்க. சார் நான் டிரைவிங் கற்றுக்கலான் இருக்கேன், கார் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலான் இருக்கேன், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்குது, அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணலான் இருக்கேன். ஆக மொத்தம் ஒரு தேர்வில் வெற்றி பெற்று அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி அவர் பதினொன்றாம் இடத்துல பயணிச்சுட்டு இருக்க. ஆறு பதினொன்று தொடர்பு, தொழிலில் வளர்ச்சி, ஒரு விருத்தி உண்டு. ஒரு படிநிலையிலிருந்து அடுத்த படிநிலைக்கு வாக அமைப்பு உண்டு. அதுவும் ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பலன்கள். அப்போ அடுத்தடுத்து குயிக்காக ப்ராக்ரஸ் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போய்க்கணும். ஜூனுக்கு மேலே பயணங்கள் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். குரு தன் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்டு சிறு தடை ஏற்படும். பின் தடைக்கு பின் கிடைக்கும். அந்த சின்ன தடைக்கு தான் முன்னாடியே ப்ராக்ரஸ் பண்ணிக்கிறது. வெளியூர் பயணங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் கடன் சம்பந்தப்பட்டதை வாங்கி வீடு கட்டுற யோகம் இருக்குது. அந்த வீடு வீடு சம்பந்தப்பட்டதுக்கு இருக்கிறவங்களுக்கு மேல் மாடி கட்டுறது. ஆக சொத்து தொழில் ரெண்டுமே பேரலாக டெவலப் ஆக போகுது. இப்போ கேட்பாங்க, சார் ஒன்றை விட்டுட்டு இன்னொன்று சர்ச் பண்ணலாமா, வேற பக்கம் மாறலாமா? மாறக்கூடிய அம்சம் இருக்குது, மாறிக்கிட்டா தவறு இல்லை. ஆக மொத்தம் ஒரு உயர்வான நிலை ஏற்படுகிறது. இப்போ என்ன நடக்குதுன்னா எதிரிகள் குறைவாங்க. நிறைய பேர் எதிரிகள் சம்மந்தப்பட்டது இருந்து அந்த தொந்தரவுகள் இருந்திருக்கும். எதிரிகள் குறையக்கூடிய சூழ்நிலை உண்டு. அப்போ இந்த இதை சம்மந்தப்பட்ட கவனிங்க. இப்போ தொழில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட் பற்றி பேசுகிறேன். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். இப்போ தான் சொல்லுவாங்க, ஆஹா ஷேர் மார்க்கெட் ரொம்ப கிராஷ் ஆகிருக்கு, ஷேர் மார்க்கெட்டில் ஸ்டாக் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு இப்போ தான் அனலைஸ் பண்ண தோணும். இப்போ ஏதாவது வாங்கி போடணும், ஒரு சேமிப்பு சம்மந்தப்பட்டதை பார்க்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அது நகையாக இருக்கலாம், ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருக்கலாம், அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டாக இருக்கும், இல்லை இடம் வீடு, இது மாதிரி ஒரு இருக்கிற க கையில் இருக்கிற பணத்தை சேகரிக்க தோணும். மாதம் மாதம் ஒரு பணத்தை போட்டு சேமிப்பு எம் குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் அப்படியே ஒரு தோணுகிற கால சூழ்நிலை. ஆக மொத்தம் கைப்பொருளை பத்திரமாக நீ பயன்படுத்துங்க, ஒரு வெற்றி நிச்சயம். ரைட். பிஸ்னஸ் உங்கள் பத்தாம் அதிபதி சில மாதங்களாக உங்கள் கடகத்திலே நீச்சபங்க ராஜயோகம் பெற்று பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் போய் மாறி மாறி ஷட்டில் அடிச்சிட்டு இருந்தார். இப்போ நல்ல நிலைமைக்கு மாறப்போறார். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது புது புது வாய்ப்புகள் வருகிறது. இந்த வாய்ப்புகள் மேலே மெருகேற்றப் போகிறது. புது நபர்கள் அறிமுகம் கிடைப்பார்கள். பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் மூலம் ஆதாயம் உண்டு. ஒரு பெண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்டதில் வேலைக்கு வருவாங்க, அவங்க நல்லா டெவலப் பண்ணுவாங்க. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, ஒரு மொபைல் ஃபோனு, லேப்டாப்பு, இப்போ புது சிம் கார்டு இந்த மாதிரிலாம் வாங்க தோணும். ஒரு எல்இடி, சிசிடி இந்த மாதிரி ஒரு இந்த செட்டப்பையே கொஞ்சம் பிரம்மாண்டப்படுத்த தோணுங்க. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பென்ஷன் இருக்குது. வராத வாரா கடன், வாரா பணங்கள் வரப்போகிறது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வருகிற கால சூழ்நிலை, மற்றவங்களுக்கு தர வேண்டிய கடனை அடைச்சிருவீங்க. ஆக மொத்தம் ஒரு கோல்டன் டைம். ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டே பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் பெண்டிங் சம்மந்தப்பட்ட பணங்கள்லாம் வாங்க ஆரம்பிச்சிடணும். ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டு பேசும் பொழுது இத்தனை சப்மிட் பண்ணிருங்க, இத்தனை தொகை கொடுத்துருங்கன்னு பேச வேண்டிய ஒன்றே ஒன்று மட்டும். ஏன்னா செவ்வாய் சில மாதங்கள் நல்லா அதில் பய பயணிப்பார். சில மாதத்தில் சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கும். அந்த சறுக்கல்களுக்கு தொந்தரவு இருக்காமல் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கவனம். இப்போ உடம்பு சம்மந்தப்பட்டது பார்ப்போம். உடல் உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் குறைகிற காலகட்டம். இப்போ சுப்ப விரயம் தான் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சம்மந்தப்பட்டது குடும்ப உறவுகளுக்கு ரொம்ப நாள் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி டெவலப் பண்ணணும். ஒரு சின்ன ஒரு சர்ஜரி, கண் சம்மந்தப்பட்ட, கால் சம்மந்தப்பட்டது மாதிரி ஒரு சர்ஜரி பெண்டிங் இருக்குன்னா இப்போ பண்ணால் அது க்யூராக வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு சிறு பணம் விரயமாகும், அது சுப விரயமாக மாற்றிக்கிட்டும். அந்த சுப விரயத்தில் திருமணமும் அடங்கும், சொத்தும் அடங்கும், வண்டி வாகனமும் அடங்கும், நோய் இதை மீட்கக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ அஜீரணம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டை கவனிச்சுக்கணும். இப்போ கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அஜீரணமாக இருக்குது, அந்த அந்த ஒரு பாயிண்ட் கவனிக்க வேண்டியது. இப்போ ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயதுடைய இல்லை அதற்கு மேற்பட்டவங்க இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. நிறைய பேர்த்துக்கு இதயம் சம்பந்தப்பட்ட ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அவங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பாக நல்ல டெவலப்மெண்ட் உண்டு. மூச்சு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் குறையிற காலகட்டம். நிறைய பேர் மூச்சு திணறல், ப்ரெஷர் என்ற ஒரு நோய், இவங்களுக்கு நோய் அது குறைபாடுன்னு சொல்லணும். அந்த குறைபாடு குறையிற காலகட்டம். இந்த விஷயத்துல உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. நிறைய நாளாக பார்த்தீங்கன்னா அந்த கால் கால் கணுக்கால் தொந்தரவு இதெல்லாம் மாறுதுங்க. எவ்வளோ விருத்தி கொடுக்குது பாருங்க இந்த ஒரு பயிற்சினால. இதை தசாபுத்தி அடிப்படையில், லக்ன அடிப்படையில் ஒரு சில பலன்கள் பார்க்கணும். அது பார்த்துட்டு எப்போ ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லை எந்த மாதிரி மருந்து எடுத்துக்கிட்டா, எந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போனால் அப்படின்னு ஒரு சில பாயிண்ட்ல இருக்குது. அதற்கு அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ திருமண பொருத்தம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் தரப்படும். ரைட். இப்போ ஒரு சில கடவுள் வழிபாடு இருக்குது, அதை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு சில எண்கள் இருக்குது, அதை பற்றியும் சொல்கிறேன். இது உறுதியாக பயன்படும். ரைட். இப்போ மாணவர்களுக்கு பற்றி பேசிட்டு போவோம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் டைம். இந்த நேரத்தில் நாலாம் வீட்டை குரு பார்வை பண்ணும்போது வெளிநாடு வெளிநாடு செம்மல் செல்ல வாய்ப்புண்டு, வெளியூர் செல்ல படிக்க வாய்ப்புண்டு, விரும்பிய கல்லூரிகள் கிடைக்க வாய்ப்புண்டு, இந்த இடத்துல நீங்கள் ஒரு காலேஜோ இதை ட்ரை பண்ணுறீங்க, குறிப்பிட்ட பணம் இவ்வளோ தான் கட்ட முடியும், இன்னும் கொஞ்சம் சலுகை கொடுங்கிற சலுகை கிடைக்கும். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு சலுகை கிடைக்கிற காலகட்டம். இதே இதில் ஒரு சில படித்து முடித்த உடனே வேலைக்கு ட்ரை பண்ணலாமா? உறுதியாக கிடைக்கும். படித்து முடிக்க முடிக்க வேலை. ஆனால் இவங்க உறுதியாக ட்ரை பண்ணணும். பொதுவாக உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பங்குனி மாதம் முற்றி நிறைய கிரகங்கள் ஒன்று சேருது. இது ஒரு அவேர்னஸ்க்காக. அப்போ சின்ன சின்ன நோய் நோய் தொற்றுகள் உலகளவில் வருகிற காலகட்டம். அப்போ அந்த இதுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். பொதுவாக இந்த கடகராசிக்கு தந்தை இருந்தால் தந்தையின் உடல்நிலை கவனம். தந்தை தாய் தன் தாய் தந்தை தந்தை வழி உறவு, தாயின் உற உடல்நிலை, இது கொஞ்சம் பெற்றோர்களோட உடல்நிலை, அதாவது தந்தைங்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் உபாதைகள் வருகிற காலகட்டமாக இருக்குது, கொஞ்சம் கவனம். பார்க்கிங் பார்க்கிங் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் கரெக்டான இடத்துல நிறுத்த வேண்டியது, இது ரொம்ப முக்கியங்க. இதனால் தொந்தரவுகள் வராமல் பாதுகாக்க வேண்டும். ரைட். இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படிமா? பொதுவாக இந்த நேரத்தில் உங்கள் ராசி ரொம்ப லக்காக இருக்க போகிற எண்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இதெல்லாம் யோகத்தை கொடுக்க வல்லதுங்க. இப்போ என்ன பரிகாரம் செஞ்சுக்கிட்டா ஒரு வெற்றியை கொடுக்கும்? துர்க்கை வழிபாடு தான். எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கு, இது யோகமாக மாற்றிக்கணும். இப்போ துர்க்கை வழிபாடு அடிக்கடி வழிபாடு செய்ய செய்ய, அது குறிப்பாக வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய், பொதுவாக நான் பொதுவாகவே இது போவாங்க. ஆனால் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை போயிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது, அங்கே சுக்கிரனுக்கு பாதிப்பு, வேலை கம்மி. அப்போ செவ்வாய்க்கிழமை போய் வழிபாடு செய்யும்போது அந்த ராகுவோட தன்மை உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். ரைட். இதை தாண்டி வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஜோதிடம் நிறைய தகவல் கொடுத்துட்ருக்காங்க, உறுதியாக உங்களுக்கு பயன்பெறும். வேறு கேள்விகள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள், பதிலளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.